தோழரே வா, தோழரே வா, தோழரே வா, தோழரே வா.
அன்பார்ந்த தோழர்களே, உறவினர்களே, ஜனநாயக சக்திகளே, இந்த திருமணம் என்பது நமது தமிழ்நாட்டில் நமது தமிழ் மொழியும் தமிழ்நாட்டு மக்களும் ஆரம்ப காலம் தொட்டே பார்ப்பனிய எதிர்ப்பு மரபை கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். தொல்காப்பியம் என்று சொல்கின்றோம். தொல்காப்பியர் எழுதிய அந்த தொல்காப்பியம், அதன் பிறகு வள்ளுவர், சித்தர்கள், வள்ளலார், அதன் தொடர்ச்சியாக பெரியார் போன்றோர்கள் பார்ப்பனிய எதிர்ப்பை உயர்த்தி பிடித்து இங்கே தமிழ்நாட்டின் மரபை காத்து வந்தவர்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பண்பாட்டு நிகழ்வு என்பது இன்று நாம் நடத்துகின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, நமது மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய கீழடி ஆய்வு என்பது, அந்த அகழ்வாய்வு என்பது, அங்கே கண்டெடுக்கப்பட்ட தொன்மங்கள் என்பது எதை காட்டுகின்றது, எதை நிரூபிக்கின்றது என்றால் தமிழ் பண்பாட்டின் அடையாளத்தை நிரூபிக்கின்றது. அன்பார்ந்த தோழர்களே, தமிழ் பண்பாடு என்பது நான் தமிழன் என்று என்னை உயர்த்தி நான் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் சாதியையும் மதத்தையும் தூக்கி பிடிப்பதல்ல. அந்த அகழாய்வு தொன்மங்கள் என்ன சொல்லுகின்றன? அது கடவுள் மதம் தொடர்பான கோட்பாடுகளை மறுக்கின்றன. தமிழர் பண்பாட்டில் கடவுள் மதம் என்ற கோட்பாடுகள் கிடையாது என்பதை மறுக்கின்றன, ஆதாரப்பூர்வமாக மறுக்கின்றன. ஆகவே மீண்டும் சொல்கின்றேன், நான் தமிழன் என்று நான் என்னை உயர்வாக கருதி கொள்ள வேண்டும் என்றால் நான் சாதி மதங்களை கடந்தவனாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழர்களின் பண்பாட்டு மரபு. அத்தகைய உயர்ந்த மரபையும் பண்பாட்டையும் கொண்டவர்கள் தான் நாம். அதற்கு நாம் முன்னுதாரணமாக இது போன்ற பண்பாட்டு நிகழ்வுகளை நடத்தி காட்டுவது அவசியமாக இருக்கின்றது. ஒரு வரலாற்று பார்வையில் இதை பார்க்க வேண்டும் என்றால், நான் சொன்னேன் அல்லவா, நமது முன்னோர்கள் இப்படி வந்திருக்கின்றார்கள் என்று. அதில் சமீபகால வரலாற்றில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் பெரியாருக்கு பின்பாக திராவிட இயக்கங்களின் பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியம். சாதி மத மறுப்பு, சமூக நீதி என்ற கோட்பாட்டை இங்கே வைத்து வேலை செய்து மக்கள் மத்தியில் அது போன்ற கருத்துக்களை ஏற்படுத்தியதில் முதன்மையானவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். அதன் பிறகு செங்கொடி இயக்கம் வருகின்றது. தோழர்களுக்கு தெரிந்திருக்கலாம். செங்கொடி இயக்கம் என்பது சாதியை மட்டுமல்ல, அது வர்க்கத்தையும் இணைத்துக் கொண்டு வருகின்றது.
கீழத்தஞ்சையில் நடந்த விஷயத்தை பற்றி நாம் இந்த 25ஆம் தேதி கடந்து விட்டோம். அங்கே வந்து அந்த 44 தலித் மக்கள், கூலி விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள். ஆகவே அந்த நாளில் நாம் இந்த செங்கொடி இயக்கத்தை பற்றியும் இந்த திருமணத்திற்குமான உறவை நாம் நினைத்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்த சாதி, மதம், வர்க்கம் என்ற மூன்று அம்சங்களை உள்ளடக்கியது. தோழர்களே, கீழத்தஞ்சையில் கூலி ஏழை தலித் விவசாயிகள் தட்டி எழுப்பப்பட்டார்கள். அதாவது பண்ணை அடிமைக்கு எதிராக தட்டி எழுப்பப்பட்டார்கள். அதில் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் சீனிவாச ராவ், வாட்டக்குடி இரணியன், களப்பால் குப்பு போன்ற தியாகிகளை நாம் நினைவு கூற வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சவுக்கடியும் சாணிப்பாலும் என்பது எவ்வளவு கொடூரமானது. ஆக அந்த பண்ணை ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கின்றோம். அதாவது சாட்டையால் அடிக்காதே, சாணிப்பாலை நிறுத்து என்பது அந்த முழக்கம். சாட்டையால் அடிக்காதே, சாணிப்பாலை நிறுத்து, அடித்தால் திருப்பி அடிப்போம், வாடி போடி என்று பேசினால் வாடா என்று போட என்று நாங்கள் பேசுவோம் என்று அந்த முழக்கம் முழங்கியது. அது ரொம்ப முக்கியமானது. தோழர்களே, ஒரு கட்டுரையில் நான் படித்தேன். அதாவது கீழ்வெண்மணியில் கூலி விவசாயிகள் வெறும் வர்க்க ரீதியான ஒடுக்குமுறை மட்டுமல்ல, சாதிய ஒடுக்குமுறை என்பது ரொம்ப அடிப்படையானது. இப்ப தலித் மக்கள் மீதான ஒடுக்குமுறையில் என்ன செய்கிறார் பண்ணையார்? நான் என்ன கூலி கொடுக்கின்றேனோ நான் கொடுக்கின்ற கூலியை அடிபணிந்து கூடி குறுகி அந்த கூலியை வாங்கி கொண்டு செல்வதுதான் அங்கே வழக்கம். தலித் மக்கள் அந்த கூலியை பற்றி பேசக்கூட முடியாது. பண்ணையார் வந்து ஒரு படி நெல் போடுவான், அரைப்படி நெல் போடுவான், எவ்வளவு நெல்மணிகளை எவ்வளவு கூலியை கொடுக்கின்றானோ அதை அடிபணிந்து வாங்கி செல்ல வேண்டும். ஆனா என்ன செய்தார்கள்? இந்த செங்கொடி இயக்கத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்றால், கூலியை இவர்கள் கேட்டார்கள். என் உழைப்புக்கேற்ற கூலியை கொடு என்று கேட்டார்கள். இதுதான் இங்கு செய்த தவறு என்று சொல்கின்றான் பண்ணையார். ஒரு தலித் என்பவன் சாதியாக ஒடுக்கப்பட்டிருக்கின்றான், வர்க்கமாக ஒடுக்கப்பட்டிருக்கின்றான். அவன் எப்படி கூலியை கொடு என்று கேட்க முடியும்? அந்த வன்மத்தின் எதிர்வினை தான் அங்கே 44 தியாகிகள் அங்கு உயிர் தியாகம் செய்தது. ஆகவே இத்தகைய தொன்மைமிக்க வரலாற்றில் தமிழர் பண்பாட்டில் எப்படி இந்த சாதியும் இந்த வர்க்க ஒடுக்குமுறையும் ஊடுருவி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. ஆகவே இந்த வரலாற்றின் போக்கில் நடைமுறையில் நாம் நமது காலகட்டத்தில் நக்சல்பாரி இயக்கத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியம். நக்சல்பாரி இயக்கத்தினுடைய அடிப்படை என்ன? அதுவும் பண்ணை கொடுமைகளுக்கு எதிரான போராட்டம். பண்ணை அடிமைகளுக்கு எதிராக, பண்ணை அடிமைகள் பண்ணையாளர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த போராட்டம் தான் நக்சல்பாரி இயக்கத்தினுடைய அடிப்படை. தோழர் ஏற்கனவே பேசினார் அல்லவா, உழுபவனுக்கே நிலம் சொந்தம், உழைப்பவருக்கே அதிகாரம். உழுபவருக்கே நிலம் சொந்தம், உழைப்பவருக்கே அதிகாரம் என்ற அந்த வார்த்தை, அந்த முழக்கமும் கீழ்வெண்மையின் வெண்மணியின் முழக்கமும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். அப்ப இந்த பாரம்பரியம் என்பது தொடர்ச்சியாக வருகின்றது. 1980களுக்கு பிறகு ஒரு புதிய அரசியல் மாற்றம் Tamilnadu டில் வருகின்றது, India முழுவதும் வருகின்றது. அது பொருளாதார ரீதியாக ஒரு உலகமயமாக்கல் அரசியல் என்பது இங்கே வருகின்றது. அதுவும் சாதியோடு பிணைந்துதான் இருக்கின்றது. அப்ப அந்த காலகட்டத்தில் நக்சல்பாரி இயக்கங்களினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் திரள் இயக்கம், மக்கள் கலை இலக்கிய கழகம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு, அந்த அமைப்பு என்பது பார்ப்பனிய சாதி ஆதிக்கத்திற்கு எதிராகவும் ஏகாதிபத்திய சீரழிவு பண்பாட்டுக்கு எதிராகவும் போராடி வந்தது. கலை மூலமாக, இலக்கியங்கள் மூலமாக, பாடல்கள் மூலமாக பல்வேறு கிராமங்கள், குக்கிராமங்கள் வரைக்கும் மக்கள் மத்தியில் அது கொண்டு சென்று அந்த பாடல்கள் அங்கே மக்கள் மத்தியில் பாடப்பட்டது. ஆகவே மாதா என்கின்ற ஒரு கலை அமைப்பு, கலை இலக்கிய அமைப்பு பண்பாட்டத்தில் செய்த வேலை என்பது மிக முக்கியமான வேலையாக நாம் இங்கே பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அதாவது அந்த காலகட்டம் என்பது RSS BJP என்கின்ற இந்த மதவாத இந்து மதவெறி பாசிச அமைப்புகள் அரசியல் தளத்தில் மேலெழுந்து வந்த காலகட்டம். அந்த காலத்தில் சரியான எதிர்முனையாற்றியது கலை இலக்கிய தளத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகம். ஆகவே அரசியல் அரங்கில் மேலெழுந்து வரும்போது அதை தடுக்கும் விதமாக அதை தடுத்து நிறுத்துகின்ற நடவடிக்கையை மக்கள் மத்தியில் கொண்டு சென்ற தோழர்களே, பாபர் மசூதி இடிப்பு என்பது 1992களில் ரத யாத்திரை இது போன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக பாடல்கள் என்பது உருவாக்கப்பட்டது. அதில் ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனன்னு பேரு வைக்க யாரடா நாயே என்று ஒரு உணர்வூட்டக்கூடிய பாடல். Tamilnadu டில் பட்டி தொட்டி எங்கும் குறிப்பாக தலித் மக்களுடைய எல்லா பாடல், அந்த மக்களும் அந்த பாடல்களை கேட்காத மக்கள் இருக்க முடியாது. ஆயிரம் காலம் அடிமை என்றாயே அரிசனென்று பேரு வைக்க யாரடா நாயே என்று அது எதிர் முழக்கமாக நின்றது. அதன் பிறகு திருவரங்கம் கருவறை நுழைவு போராட்டம் என்பது மிக முக்கியமான ஒரு சம்பவமாக திருவரங்கத்தினுடைய அந்த கோயில் கருவறைக்குள் புகுந்து அங்கே மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய விவசாய விடுதலையினுடைய தோழர்கள் அம்பேத்கர் பெரியார் படங்களை உள்ளே வைத்து அந்த சாமியை தொட்டு வழிபட்டு வந்தார்கள். எவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்தது, எவ்வளவு கொடூரமான அடக்குமுறை நடந்தது என்று அந்த அன்றைய அரசியல் சக்திகளாக இருந்த அனைத்து எல்லா தோழர்களுக்கும் தெரிய வந்தது. அதற்கு பிறகு தென் மாவட்டங்களில் சாதி வெறியாட்டம் என்பது 1997 காலகட்டங்களில் தோழர் திருமா அவர்கள் வளர்ச்சி பெற்று வரும்போது நடந்த சாதி வெறியாட்டங்கள் நமக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக மேலவளவு என்பது அது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். மேலவளவு அது போன்ற பல்வேறு பகுதிகளில் சாதி வெறியாட்டங்கள் நடக்கும் போது அப்போது பல்வேறு பாடல்கள் அங்கே எழுதப்பட்டது. வெட்டுப்பட்டு செத்தோமடா மேலவளவிலே, வெந்து மடிந்தோமடா வெண்மணியிலே என்று அன்று பாடல் எழுதப்பட்டு அந்த பாடல்கள் தமிழகம் எங்கும் எடுத்துச் செல்லப்பட்டது. இப்படியாக கலை இலக்கிய படைப்புகள் பண்பாட்டு தளத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பங்களிப்பு என்பது தவிர்க்க முடியாத பங்களிப்பாக இருந்தது என்பதை இந்த திருமண நிகழ்வில் நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கின்ற தோழர்கள். ஆகவே சாதி தீண்டாமை ஒழிப்பு இயக்கம் என்ற பெயரில் இளையராஜா அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஊர் பண்ணைப்புரம் என்ற ஊர், அங்கே இரட்டை குவளை முறை என்பது இருந்தது. அந்த இரட்டை குவளை முறைக்கு எதிராக புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, விவசாய விடுதலை முன்னணி இணைந்து அந்த குவளையை, அந்த கடையை போய் அடிச்சு நொறுக்கி அந்த இரட்டை குவளை முறை வந்து எடுக்க வைக்கிற வேலையை செஞ்சாங்க. அப்ப அதன் தொடர்ச்சியாக பண்பாட்டு முழக்கமாக தமிழ் மக்கள் இசை விழா என்ற ஒரு கலை வடிவங்களை களவாடப்பட்ட இசைதான் இந்த பார்ப்பனிய இசை, கர்நாடக இசை. களவாடப்பட்ட இசையை கர்நாடக இசை என்று சொல்லி எப்படி தமிழ் மொழியும் தமிழ் இசையை பற்றியான பெருமைகளை எடுத்து பேசுகின்ற அந்த பறை என்கின்ற அந்த ஒலி கருவிக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த மாநாடு தமிழ் மக்கள் இசை விழா என்பது தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வந்தது. அங்கே தியாகராயர் உற்சவம் நடக்கும் போது நாம் இங்கே தஞ்சையிலே அந்த தமிழ் மக்கள் இசை விழாவை நடத்தி இருக்கின்றோம். இப்படி பண்பாட்டு தளத்தில் தொடர்ச்சியாக நாம் போராடி வந்திருக்கின்றோம். அதன் பிறகு சமீப காலங்களில் தில்லை சிற்றம்பல மேடையில் தமிழ் பாடுகின்ற உரிமைக்காக போராடி இருக்கின்றோம். ஆறுமுகசாமி என்ற பெரியவரை தமிழ் பாட வைக்கின்ற உரிமைக்கு எவ்வளவு கடினமான ஒரு போராட்டமாக இருந்தது என்று, ஒரு நீடித்த போராட்டமாக இருந்தது என்று நாடறிந்த உண்மை. எல்லா மக்களுக்கும் ஜனநாயக சக்திகளும் அதை தெரியாதவர்கள் இருக்க முடியாத தோழர்களே. அந்த வகையில் இன்றைய காலகட்டங்களில் இன்று பிஜேபி RSS என்பது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி கிடந்த 15 ஆண்டுகளாக நம்ம நாட்டில் என்னென்ன கொடுமைகளை நடத்தி வருகின்றார்கள் என்று நமக்கு தெரியும். ஆகவே RSS பாஜக அம்பானி அதானி பாசிசத்தை முறியடிப்போம் என்ற மாநாட்டை 2002 நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக சுற்றி வளைக்கிறது பாசிச படை, வீழாது Tamilnadu துவளாது போராடு என்ற தலைப்பில் மதுரையில் ஒரு மாநாட்டை நடத்தினோம். இந்த இரண்டு மாநாட்டிலும் தோழர் திருமா அவர்கள், தொல் திருமா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றார்கள். சனாதன எதிர்ப்பில் எவ்வித சமரசமும் இன்றி தமிழ்நாட்டில் ஒலிக்கின்ற ஒரு முக்கியமான குரல் என்றால் அது தொல் திருமாவளவனின் குரல் தான். அந்த குரல் என்பது, அந்த குரல் ஒலிப்பதன் மூலமாக அவர்கள் அணிகளையும் அவர்களால் ஈர்க்கப்பட்ட அரசியல் சக்திகளையும் அரசியல் படுத்துகின்ற நடவடிக்கையில் அவர் இருக்கின்றார். அப்ப சனாதன எதிர்ப்பு என்றால் என்ன என்ற அரசியலை அவர் அணிகள் மத்தியில் ஆழமாக பதிய வைக்கின்றார். அது எந்த விதமான சமரசமின்றி போராடுகின்றார். அது ஒரு கலை பண்பாட்டு வடிவத்தின் ஒரு தொடர்ச்சியாக, ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பின் ஒரு மரபின் ஒரு தொடர்ச்சியாக நம்மை போன்ற அரசியல் இயக்கங்கள் பல்வேறு பண்பாட்டு தளங்களில் இயங்கி வருகின்றோம். அதை ஒரு பகுதியாக திருமணத்தை நாம் பார்க்க வேண்டும். அன்பான தோழர்களே, எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி love no caste, love no caste ஒரு இயக்கத்தை எடுத்தார்கள். கருத்தரங்குகள் போன்ற அரங்கு கூட்டங்கள் நடத்தி அதை நாம் பிரச்சாரமாக மாணவர் மத்தியிலே கொண்டு சென்றார்கள். அதன் பிறகு சமீப காலமாக மிக சில மாதங்களுக்கு முன்பாக, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் பார்த்த இந்த மண்ணில் நடந்த விஷயம் பார்த்திருப்போம். RSS BJP Hindu முன்னணி கும்பல்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம் என்று முழங்கினார்கள். அதற்கு எதிராக முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம் என்ற முழக்கத்தை வைத்து நாம் போராடி இருக்கின்றோம். சாதி ஒழிப்பு போராளியினுடைய இம்மானுவேல் சேகரன் என்ற அந்த போராளியை ஒரு குறிப்பிட்ட சாதியின் தலைவனாக சுருக்க பார்த்தார்கள், சுருக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் அவரை சாதி ஒழிப்பு போராளி என்று அடையாளப்படுத்தி நெல்லையிலே ஒரு கூட்டத்தை நாம் நடத்தினோம். ஆக தமிழர்கள் தமிழ்நாட்டு பண்பாடு, தமிழர் மரபுகளை உயர்த்தி பிடிக்க வேண்டும், அந்த பண்பாட்டின் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதில் மக்கள் கலை இலக்கிய கழகம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மக்கள் அதிகார கழகம் என்பது அதன் அரசியல் வரலாற்றில் பண்பாட்டு தளத்தில் ஒரு முக்கியமான முத்திரையை பதித்திருக்கின்றது என்பதை இந்த நிகழ்வில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் தோழர்களே. ஆக ஒரு திருமணம் என்பது இது என்னது? இது என்ன திருமணம் ஒரு நிகழ்ச்சியா? திருமணம் என்பது பல்வேறு வடிவங்களில் நடக்கின்றது. நுகர்வு. நயன்தாராவுக்கு திருமணம் முடிச்சா 10 கோடி ரூபாய் விற்கும் அந்த திருமணம். அதை வித்துறான் திருமணத்தை. அது ஒரு நுகர்வு நோக்கமாக, அது வந்து ஒரு ஆடம்பரத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றது. அதில் எந்த விதமான நீங்க ஒரு எந்த விதமான அனுபவத்தையும் நீங்க எடுக்க முடியாது. இன்னொரு பக்கம் சாதி இருக்கின்றது, வரதட்சணை இருக்கின்றது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து சகல சடங்கு சம்பிரதாயங்கள் அடிப்படையில் நடக்கின்றது. இதுவெல்லாம் அப்படி செய்கின்ற திருமணங்கள் எல்லாம் தான் வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்துகின்றன. அவையெல்லாம் மறுக்கின்ற திருமணங்கள் தான் ஜனநாயக பூர்வமான திருமணங்களாக இருக்கின்றன. அவைகளை மறுப்பதுதான் தமிழர் பண்பாட்டை உயர்த்தி பிடிக்கின்ற நடவடிக்கை. அந்த வகையிலே நேரம் கருதி இந்த திருமண விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் ஜனநாயக சக்திகளையும் அனைவரையும் வரவேற்று மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.